வணக்கம். இந்த வீடியோவில் மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு சற்று முன் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு சார்ந்து முதலமைச்சர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு Happy News. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கல் பரிசுக்காக என்ன வகையான பரிசு தொகுப்பு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது சார்ந்து விவரங்களை பார்ப்போம். புதுச்சேரி, காரைக்கால் உட்பட நான்கு பிராந்தியங்களிலும் இருக்கக்கூடிய மூணு புள்ளி நான்கு ஏழு லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ரூபாய் எழுநூற்றி ஐம்பது மதிப்புள்ள பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுவையில் தீபாவளி பொங்கல் பண்டிகைக்கு அரசு சார்பில் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த தீபாவளி பண்டிகைக்கு மளிகை, எண்ணெய், சர்க்கரை அடங்கிய பரிசு தொகுப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடை மூலம் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுவையில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் இந்த பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும். இந்த பொங்கல் தொகுப்பில் பச்சரிசி, வெல்லம், முந்திரி, ஏலக்காய், பாசிப்பருப்பு என ரூபாய் எழுநூற்றி ஐம்பது மதிப்புள்ள பொருட்கள் வழங்கப்படும். இந்த பரிசு தொகுப்பு வழங்க டெண்டர் கோரப்பட்டுள்ளது என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இந்த பரிசு தொகுப்பில் நான்கு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு கிலோ பாசிப்பருப்பு, முந்நூறு கிராம் வானிலை நெய், ஒரு லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் அடங்கிய பை வழங்கப்பட உள்ளது. புதுவையில் உள்ள அரசு ஊழியர்கள், கௌரவ ரேஷன் அட்டைதாரர்கள் தவிர அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த பரிசு தொகுப்பு வழங்கப்படும். இந்த பரிசு தொகுப்பு புதுவை, காரைக்கால், மாகி மற்றும் ஏனாம் பகுதியில் உள்ள ரேஷன் கடை மூலமாக விநியோகம் செய்யப்படுகிறது. கான்பெட் நிறுவனம் பரிசு தொகுப்பு கொள்முதல் பணியில் ஈடுபட்டிருக்கிறது. இதில் புதுச்சேரியில் இரண்டு புள்ளி ஆறு மூணு லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கும், காரைக்காலில் அறுபதாயிரத்தி இரநூத்தி இருபத்தைந்து கார்டுதாரர்களுக்கும், மாஹேயில் எழுநூற்றி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று கார்டுகளுக்கும், ஏனாமில் பதினைந்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் என மொத்தம் மூணு புள்ளி நான்கு ஏழு லட்சம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தரப்படும். இதில் நெய் அரசின் கூட்டுறவு நிறுவனமான நிறுவனமான பான்லேவில் கொள்முதல் செய்யப்பட உள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மூன்றாம் தேதி முதல் இந்த தொகுப்பு பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.